துளிகள் சேரும்போது. When drops come together. ஒரு வறண்ட கிராமத்தில் நீரின்றி மக்கள் மிகவும் அவதிப்பட்டனர். காற்றில் தூசிகள் டான்ஸ் ஆட பசுமை காணவே இல்லை. குடிநீர் என்பது அங்கே ஒரு கனவு போலவே ஆனது. அந்த கிராமத்தில் ஒரு சிறிய சிறுவன் இருந்தான். அவனது பசுமை நிறைந்த கண்கள் தீர்மானத்துடன் ஒவ்வொரு நாளும் ஒரு குடம் தண்ணீர் எடுத்து வந்தான். அது பெரிதாக இல்லை என்றாலும் அவனது முயற்சி பெரியதாயிற்று. அவனை பார்த்து மற்ற சிறார்களும் ஊக்கமடைந்தனர். ஒவ்வொருவரும் சிறு குடங்களுடன் தண்ணீர் எடுத்து வந்து சேர்த்தனர். துளி துளியாக அவை ஒரு பெரிய குடத்தில் சேரத் தொடங்கின. பத்து நாட்களுக்குள் அந்த குடம் முழுமையாக நிரம்பியது. அது ஒரு சாதாரண சம்பவம் போல தோன்றினாலும் அந்த சிறிய கிராமத்தில் அது ஒரு பெரிய வெற்றியாக இருந்தது. அந்த தண்ணீர் முதலில் கொடுக்கப்பட்டது வயதான மூதாட்டிக்கு. அவள் குடித்தபோது அவளது முகத்தில் தெரிந்த சிரிப்பு அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த நேரத்தில் ஒரு ஆசிரியர் அந்தச் சிறார்களிடம் சொல்லினார், சிறு துளி பெருவெள்ளம். மூலம் சிறிய முயற்சிகளும் தொடர்ந்து செய்தால் பெரிய பலனை தரும். நெறி சிறு துளி பெருவெள்ளம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.